நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. ஏற்கனவே வெளியான வீடியோ தான் இது. இருந்தாலும் இதை பார்க்கும்போது ரசிகர்கள் மேலே தலைவர் வந்து எந்த அளவுக்கு அன்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே புரியும். தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து காரில் போயிட்டுருக்காங்க. அப்போது பார்த்திங்கன்னா அவருடைய தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வந்து அவரும் காரில் போகிறாரு. இது வந்து தலைவரோட கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த காருக்கு நேராக போய் கண்ணாடியை கீழே இறக்கி தலைவருக்கு வந்து வணக்கம் சொல்கிறாங்க. அதை பார்த்த தலைவர் வந்து தலைவரும் கண்ணாடியை கீழே இறக்கி அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அந்த ரசிகருக்கு அந்த மனநிலையை நினச்சி பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் வந்து ஹாப்பியாக இருந்திருப்பார் அப்படின்னு. இப்போல்லாம் சில நடிகர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் எந்த அளவுக்கு கத்தி கூச்சல் போட்டு கூப்பிட்டாலுமே அவங்க வந்து கண்டுக்கிறதே இல்லை, திரும்பி பார்க்காம போயிடுறாங்க. இந்த செய்திகள்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் தலைவர் வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா ரசிகர்களை வந்து அவ்வளோ மதிக்கிறாங்க, அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க, அவ்வளோ அன்பும் பாசமும் வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் அவருக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து அவரை நோக்கி படையெடுத்துகிட்டே இருக்காங்க, அவரை வந்து கொண்டாடிட்டே இருக்காங்க. இந்த கொண்டாட்டம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கூட குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தலைவர் வந்து அந்தளவுக்கு நல்ல மனிதர்.